குழந்தைகளோ இல்ல வயசான பெரியவங்களோ எப்ப வேணாலும் மருத்துவ உதவி தேவைப்படுற நிலைமையில இருக்காங்களா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான் நம்ம பி எஸ் வேகம் என்ற பெயர்ல டூ வீலர் அறிமுகப்படுத்திருக்கும் அடடே

உங்களுக்கு சரியான ஆலோசனைய கொடுப்பாங்க ஒரு ஃபோன் கால் ஞாபகம் வச்சுக்கோங்க எந்த ஒரு மருத்துவ அவசரத்துக்கும் ஒரு ஃபோன் கால் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக வேகம் என்ற இந்த டூ வீலர் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்டர் சர்வீஸ் ரெடியா இருக்கும் மற்ற வீடியோ மாதிரி இல்லை இதை நீங்க ஷேர் பண்ணா நிச்சயம் யாருக்காவது உதவியா இருக்கும் ஏன் ஒரு உயிரை காப்பாற்ற கூட உதவலாம் நீங்க கூப்பிட வேண்டிய நம்பர் ஏழு நான்கு நான்கு ஒன்பது நூற்றி எட்டு Nutriete. No